திருக்கடையூர் ஸ்ரீ அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சந்திரசேகர கொடியேற்ற விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோவில் உள்ளது. சிவபெருமான் இத்தலத்தில் கால சம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளி பக்தர் மார்க்கண்டேயருக்காக யமனை வதம் செய்ததால் இத்தலம் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. மேலும் இக்கோவிலில் அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு வயது தொடங்குபவர்கள் பூர்த்தி அடைந்தவர்கள் கோவிலுக்கு வந்து சிறப்பு ஹோமம் செய்து சுவாமி அம்பாளை வழிபட்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் பல்வேறு சிறப்புகள் உடைய இவ்வாலயத்தில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சந்திரசேகர கொடியேற்ற விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு விநாயகர், சந்திரசேகரர், ஆனந்தவல்லி, சண்டிகேஸ்வரர் ஆகிய சுவாமிகள் கொடிமரத்தின் முன்பு எழுந்தருள செய்து புனித நீர் கடங்கள் பூஜிக்கப்பட்டு கொடிமரத்திற்கு பால், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சந்திரசேகர கொடி ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கோவில் நிர்வாகத்தினர், கோவில் குருக்கள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தொடர்ந்து விழா நாட்களில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும், விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஒன்றாம் தேதி பஞ்சமுக கொடியேற்றம், வருகின்ற மூன்றாம் தேதி அபிராமி உடனுறை அமிர்தகடேஸ்வரர் சுவாமி திருக்கல்யாணம், ஆறாம் தேதி இரவு காலசம்ஹார மூர்த்தி யமனை வதம் செய்யும் ஐதீக திருவிழாவும், எட்டாம் தேதி காலை தேரோட்டமும் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.